ஒன்றிய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திங்கட்கிழமை நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடைபெறும் என உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை தருகிறார் நீதிமன்ற செய்தியாளர் ராம்ஜி. ராம்ஜி வணக்கம், கூடுதல் விவரம் சொல்லுங்க.
ஒன்றிய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் சமஸ்கிருதத்திலே பெயர் வைத்துவிட்டு ஆங்கிலத்திலே வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு. இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்திவிட்டால் பல சிக்கல்கள் ஏற்படவிடும் என்று வழக்கறிஞர் சமுதாயத்திலும் ஒரு பெரிய சர்ச்சையை எழுப்பியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக தான் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த புதிய மூன்று குற்றவியல் சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக இன்று போல இன்று காலை கூட திமுக சட்டத்துறை சார்பாக ஒன்றிய அரசை கண்டித்தும் அதே போல இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மோடி அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி திமுக சட்டத்துறை செயலாளர் மூத்த வழக்கறிஞர் என் ஆர் அவர்கள் தலைமையில திமுக சார்பாக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதே போல இன்று காலையில சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கங்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க அலுவலகத்துல இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்துல வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் மற்றும் அதன் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவங்க தலைமையில இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று அதன் முடிவுல அந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் அடிப்படையில வரும் திங்கட்கிழமை அன்று சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற புறக்கணிப்புல ஈடுபட இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கங்கள் தற்போது அறிவித்திருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், இதே போன்றுதான் ஒன்றிய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி அந்த அரசை கண்டித்தும் வரும் திங்கட்கிழமை அன்று நீதிமன்ற புறக்கணிப்புல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் ஈடுபட இருப்பதாக தற்போது சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் தற்போது தீர்மானம் நிறைவேற்றி தெரிவிச்சிருக்காங்க.
தகவலுக்கு நன்றி ராம்ஜி.